வணக்கம். டிடி தமிழ் செய்திகளுக்காக முகமது ரியாசுதீன். தலைப்புச் செய்திகள். தொண்டர்களின் கடின உழைப்பு கட்சியை ஆழமான வளர்ச்சிக்கு அழைத்துச் செல்லும். பிஜேபி மூத்த தலைவரும் பிரதமருமான narendramodi பேச்சு. நாடு முழுவதும் ஏப்ரல் பத்தொன்பது முதல் ஜூன் ஒன்றாம் தேதி வரை தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புக்கு தடை. தேர்தல் ஆணையம் உத்தரவு. சேலத்தில் நடைபயிற்சியின் போது திமுக வேட்பாளருக்கு ஆதரவாக மு க ஸ்டாலின் வாக்கு சேகரிப்பு. அஇஅதிமுக மேடைகளில் பாஜகவை விமர்சிக்காதது ஏன்? காங்கிரஸ் மூத்த தலைவர் ப சிதம்பரம் கேள்வி. சென்னையின் வளர்ச்சிக்கு அரசியல் மாற்றம் தேவை. பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை பேச்சு. குறை தீர்க்கும் பெட்டி வைத்து மனுக்கள் பெற்ற திமுக தலைவர் மு க ஸ்டாலின் ஆட்சிக்கு வந்த பின்னும் குறைகளை களையவில்லை. அஇஅதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி குற்றச்சாட்டு. திமுக கூட்டணி கட்சிகளுக்கு எந்த சின்னம் ஒதுக்கினாலும் வெற்றி பெறுவது உறுதி. அரியலூர் பிரச்சாரத்தில் இந்திய கம்யூனிஸ்ட் மாநில செயலாளர் முத்தரசன். ஐபிஎல் கிரிக்கெட் ஏழு விக்கெட் வித்தியாசத்தில் பெங்களூரு அணியை வீழ்த்தியது கொல்கத்தா. விரிவான செய்திகள். தொண்டர்களின் கடின உழைப்பு கட்சியை ஆழமான வளர்ச்சிக்கு அழைத்துச் செல்லும் என்று பிஜேபி மூத்த தலைவரும் பிரதமருமான narendramodi தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் நாடாளுமன்ற தேர்தல் பிரச்சாரம் சூடுபிடித்து வரும் நிலையில் வாக்குச்சாவடிகளில் மேற்கொள்ளப்பட வேண்டிய முக்கிய பணிகள் குறித்து பிரதமர் narendramodi தமிழக பூத் கமிட்டி நிர்வாகிகளிடம் நமோ செயலி மூலம் கலந்துரையாடினார். நாமக்கல் மாவட்டம் எஸ் நாட்டாமங்கலம் பகுதியில் பாஜக பூத் கமிட்டி நிர்வாகி மோகனிடம் இணைய வழியாக பேசிய பிரதமர், சிறிய குக்கிராம பகுதிகளிலிருந்து வரும் பாஜக நிர்வாகிகள் தேச நலனில் அக்கறையோடு இருப்பது வரவேற்கத்தக்கது என்று கூறினார். எனது வாக்குச்சாவடி வலிமையான வாக்குச்சாவடி என்ற தலைப்பின் அடிப்படையில் இந்த கலந்துரையாடல் நடைபெற்றது. தேசிய அளவில் நாட்டு நடப்பு, அரசியல் நிலவரம், தமிழ்நாட்டில் மாநில மற்றும் மாவட்ட அளவிலான நிலவரங்கள் குறித்து பிரதமர் பூத் கமிட்டி நிர்வாகிகளிடம் கலந்துரையாடினார்.
बैठे हैं बूथ के, और दूसरा आपके बूथ में कैंपेन कैसा चल रहा है, और तीसरा अभी मैं जो बात कर रहा था वो पूरा ठीक से आपको भी सुनाई देता था क्या?
எனக்கு ரொம்ப சந்தோஷம். இப்ப உங்க கூட எத்தனை பேர் உட்கார்ந்து இருக்காங்க, எவ்வளவு பேர் நீங்க இதை கேட்டுட்டு இருக்கீங்க உங்க ஊர்ல உங்க பூத்துல இருந்து? இது முதல் விஷயம் எனக்கு சொல்லுங்க. உங்க ஊர்ல தேர்தல் பரப்புரைகள் எல்லாம் எவ்வளவு வேகமா நடந்துட்டு இருக்கு, உங்க பூத்துல எப்படி தேர்தல் வேலை நடக்குதுன்னு சொல்லுங்க. மூன்றாவதா, இப்ப நான் இவ்வளவு நேரம் பேசினேன் இல்லையா, அதெல்லாம் உங்களுக்கும் கேட்டுச்சா, உங்களுக்கு தெளிவா புரிஞ்சுச்சா? இந்த மூன்று விஷயத்தையும் ஒவ்வொன்றா சொல்லுங்க.
எங்க பூத்துல ரெண்டாவது நம்பர் பூத்துல ஐம்பது பேர் நாங்க பாத்துக்கிட்டு இருக்கோம். ஆஹ் நாங்க வந்து கட்சி வேலையை நாங்க பத்து நாளைக்கு முன்னாடியே சின்னம் போடுற வேலை, ஆஹ் திண்ணை பிரச்சாரம், துண்டு பிரச்சாரம், அப்புறம் நம்ம ஐயா நீங்க பண்ண நல்ல காரிய திட்டத்தெல்லாம் நாங்க வீடு வீடா கொண்டு போய் நல்ல திட்டத்துக்கெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கோம். மக்களும் ஏத்துக்கிறாங்க, இவ்வளவு தூரம் நல்லது செய்யற நான் நம்ம ஐயா narendramodi தான் அப்படின்னு சொல்லி அவங்களே ஏத்துக்கிறாங்க. பிரச்சாரம் போயிட்டு இருக்கு, கூட்டணி கட்சியோட சேர்ந்து போயிட்டு இருக்கோம்.
பாஜகவை அஇஅதிமுக விமர்சிக்காமல் இருப்பது ஏன் என்று முன்னாள் மத்திய அமைச்சர் ப சிதம்பரம் கேள்வி எழுப்பியுள்ளார். புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கியை அடுத்த ஆவணத்தங்கோட்டையில் இண்டி கூட்டணி கட்சிகளின் செயல் வீரர்கள் கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் பேசிய ப சிதம்பரம், அஇஅதிமுக மேடைகளில் பாஜகவை விமர்சிக்காமல் இருப்பதன் பின்னணி குறித்து கேள்வி எழுப்பினார்.
முடியாத சக்தியாக இருந்தார் அந்த காலகட்டங்களில்.
narendramodi அவர்கள் கட்சி, அண்ணாமலை போன்றவர்களெல்லாம் இ பழனிசாமி அவர்களை விமர்சிப்பது கிடையாது. இ பழனிசாமி அவர்கள் கட்சி மேடையிலே நரேந்திர மோடியை விமர்சிப்பது கிடையாது. யாரை விமர்சிக்கிறார்கள்? திராவிட முன்னேற்ற கழகத்தை விமர்சிக்கிறார்கள். நேற்று வரை ஒன்றாக இருந்த கட்சிகள் இப்ப ஊழல் மாதிரி நடிக்கிறார்களே ஒழிய தேர்தலுக்கு முடிந்த பிறகு இந்த இரண்டு கட்சிகளும் ஒன்றாகத்தான் இருக்கும்.
நாடு முழுவதும் ஏப்ரல் பத்தொன்பதிலிருந்து ஜூன் ஒன்றாம் தேதி வரை தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புகளை வெளியிட தேர்தல் ஆணையம் தடை விதித்துள்ளது. நாடாளுமன்ற தேர்தல் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி தொடங்கி ஜூன் ஒன்றாம் தேதி வரை ஏழு கட்டங்களாக நடைபெற உள்ளன. முதற்கட்டமாக வாக்குப்பதிவு நடைபெறும் தமிழகம் உள்ளிட்ட இருபத்தி ஒரு மாநிலங்களில் நூற்றி இரண்டு தொகுதிகளில் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி வாக்குப்பதிவு நடைபெற உள்ளது. ஏழாம் கட்ட வாக்குப்பதிவு மேற்கு வங்கம் உள்ளிட்ட எட்டு மாநிலங்களின் ஐம்பத்தி ஏழு தொகுதிகளில் ஜூன் ஒன்றாம் தேதி நடைபெறுகிறது. நாடாளுமன்ற தேர்தல், நான்கு மாநில சட்டப்பேரவை தேர்தல், இடைத்தேர்தலில் பதிவாகும் வாக்குகள் ஜூன் நான்காம் தேதி எண்ணப்பட உள்ளன. இந்நிலையில் நாடு முழுவதும் ஏப்ரல் பத்தொன்பதிலிருந்து ஜூன் ஒன்றாம் தேதி வரை தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு நடத்த தேர்தல் ஆணையம் தடை விதித்துள்ளது.
இதன்படி ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி காலை ஏழு மணி முதல் ஜூன் ஒன்றாம் தேதி மாலை ஆறு முப்பது மணி வரை தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு முடிவுகளை வெளியிடக்கூடாது. இந்த தடை உத்தரவு மக்களவைத் தேர்தல் நடைபெறும் அனைத்து மாநிலங்கள், சட்டப்பேரவை தேர்தல் நடைபெறும் ஆந்திரா, அருணாச்சல பிரதேசம், ஒடிசா மற்றும் சிக்கிம் சிக்கிம் மாநிலங்களுக்கும், பனிரெண்டு மாநிலங்களில் இடைத்தேர்தல் நடைபெற உள்ள இருபத்தி ஐந்து தொகுதிகளுக்கும் பொருந்தும். இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
மக்கள் தங்களின் ஜனநாயக கடமையை உணர்ந்து வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் நூறு சதவீத வாக்குப்பதிவு குறித்த விழிப்புணர்வை பொதுமக்களுக்கு ஏற்படுத்தும் வகையில் திருப்பத்தூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் இந்தியன் வங்கி ஊரக சுய வேலைவாய்ப்பு பயிற்சி நிறுவனம் சார்பில் விழிப்புணர்வு நிகழ்ச்சி மாவட்ட ஆட்சியர் தர்பகராஜ் தலைமையில் நடைபெற்றது. அந்நிறுவனத்தில் பயிற்சி பெற்ற சுமார் நூறுக்கும் மேற்பட்ட பெண்கள் விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் பங்கேற்றனர். நிகழ்ச்சியில் அனைவரும் வாக்காளர் விழிப்புணர்வு குறித்த வாசகங்கள் இடம்பெற்ற வண்ண வண்ண கோலங்கள் மற்றும் கைகளில் மருதாணியிட்டு விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். அப்போது எங்கள் வாக்கு எங்கள் உரிமை, நூறு சதவீதம் வாக்களிக்க வேண்டும், வாக்களிப்பது எங்கள் ஜனநாயக கடமை என்பது போன்ற பல்வேறு வாசகங்களை கைகளில் மருதாணியிட்டு வாக்காளர் விழிப்புணர்வு சுய புகைப்படம் எடுத்துக்கொண்டனர். தங்கள் பகுதிகளில் உள்ள மக்களின் கோரிக்கைகளை மத்திய அரசிடம் கொண்டு செல்லும் சிறந்த பிரதிநிதியை தேர்ந்தெடுப்போம் எனவும் நூறு சதவீதம் வாக்களிப்பை உறுதி செய்வோம் எனவும் நிகழ்ச்சியில் பங்கேற்ற பெண்கள் தெரிவித்தனர்.
நம்மளோட கருத்துக்களை மத்தியில கொண்டு போற ஒரு நல்ல பிரதிநிதியை நம்ம தேர்ந்தெடுத்து நம்மளோட எல்லா குறைகளையும் தீர்த்துக்கணும்னு நாங்க ஆசைப்படுறோம். பதினெட்டு வயசுக்கு மேல இருக்கிறவங்க எல்லாரும் கட்டாயமா ஓட்டு போடணும். நம்மளோட அந்த ஒரு விரல்ல தான் இருக்கு நம்மளோட தலையெழுத்தே. அதனால எல்லாரும் கட்டாயமா வாக்களிக்கணும்.
ஒவ்வொரு வாக்காளர்களும் யார் யாருக்கெல்லாம் வாக்கா வாக்காளர் பட்டியல் இடம் பெற்றிருக்கிறாங்களோ அவங்க அனைவருமே ஓட்டு செலுத்தணும். நம்ம ஜனநாயக கடமை நிறைவேற்றணும். அதையும் தாண்டி நம்மளுடைய தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள் நம்ம கிராமத்திற்காகவும் எங்க ஒட்டுமொத்த மாவட்டத்துக்காகவும் சிறப்பான முறையில் செயல்படக்கூடிய வேட்பாளர் நாங்கள் தேர்ந்தெடுக்குவோங்க. நம்ம ஓட்டு எப்பயுமே யாருக்காக போட எந்தவித எதிர்பார்ப்பு இல்லாம நம்முடைய கடமை ஜனநாயக கடமை நம்ம செலுத்தணும். நூறு சதவீதம் நாங்கள் வாக்களிக்க எங்க கிராமப்புற மக்களுக்கு எடுத்து செல்லுவோங்க.
வாக்குப்பதிவு என்பது ஒவ்வொரு இந்திய குடிமகனுடைய உரிமை. இந்த உரிமையை அனைவரும் தவறான முறையில் பயன்படுத்தாமல் நேர்மையான முறையில் பயன்படுத்தி வரும் தேர்தலில் நூறு சதவீதம் வாக்குப்பதிவை பதிவு செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, எங்கள் வாக்கு விற்பனைக்கு அல்ல, வாக்களிப்பது நமது பெருமை. நமது பெருமையை நாம் நல்ல ஒரு குடியரசு நாடு, நம்மளுக்கு ஒரு வல்லரசு நாடாக மாறுவதற்கு நமக்கான பணியை செய்பவர்களை பார்த்து தேர்வு செய்து நமது வாக்கை நிறைவு செய்வோம் என்று இங்கு பதிவு செய்வதில் பெருமிதம் கொள்கின்றேன்.
DD தமிழ் செய்திகளுக்காக திருப்பத்தூரில் இருந்து அனுராதா.
சேலத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நடைபயணம் செய்தவாறு பொதுமக்களிடம் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். சேலம் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் திமுக வேட்பாளர் செல்வ கணபதியை ஆதரித்து சேலத்தில் அக்ரஹாரம் பெரிய கடை வீதியில் நடைபயணம் மேற்கொண்டவாறு வாக்கு சேகரித்தார். அப்போது வியாபாரிகள் வைத்த கோரிக்கைகளை அவர் கேட்டறிந்தார். திமுக வேட்பாளர் வெற்றி பெற்றால் கோரிக்கைகள் நிறைவேற்றப்படும் என்றும் அவர் உறுதியளித்தார். இன்று மாலை சேலம் மாவட்டம் பெத்தநாயக்கன் பாளையத்தில் நடைபெறும் தேர்தல் பரப்புரை கூட்டத்தில் சேலம் மற்றும் கள்ளக்குறிச்சி தொகுதியில் போட்டியிடும் திமுக வேட்பாளர்களை ஆதரித்து அவர் பிரச்சாரம் செய்கிறார்.
முன்னதாக நேற்று தர்மபுரி நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் திமுக வேட்பாளர் மணி, கிருஷ்ணகிரி தொகுதியில் போட்டியிடும் காங்கிரஸ் வேட்பாளர் கோபிநாத் ஆகியோரை ஆதரித்து தர்மபுரி மாவட்டம் தடங்கம் பகுதியில் நடைபெற்ற தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பிரச்சாரம் செய்தார். அப்போது கடந்த மூன்று ஆண்டுகளில் திமுக அரசு செயல்படுத்திய பல்வேறு நலத்திட்டங்களை பட்டியலிட்டார்.
பழங்குடியினருக்கு ஒரு விழுக்காடும் இடஒதுக்கீடு வழங்கி அவங்களோட முன்னேற்றத்திற்கும் உறுதுணையாக இருந்தவர் நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள். நம்முடைய திராவிட மாடல் அரசு தான் புரட்சியாளர் அம்பேத்கர் பிறந்த நாள சமத்துவ நாளா அறிவிச்சோம். ஆதி திராவிட பழங்குடியினர் ஆணையத்தை புதுப்பிச்சோம். பட்டியலின மற்றும் பழங்குடியின மக்களுக்காக ஒதுக்கப்படும் நிதி வளர்ச்சி திட்டங்களுக்கு முறையா செலவழிக்கப்படுகிறதா என்பதை கண்காணிக்க தமிழ்நாடு ஆதிதிராவிட மற்றும் பழங்குடியினருக்கான மேம்பாட்டு செயல் திட்ட சட்டம் கொண்டு வந்துள்ளதும் திமுக அரசு தான்.
இந்த பிரச்சார பொதுக்கூட்டத்தில் அமைச்சர்கள் மற்றும் திமுக காங்கிரஸ் மூத்த நிர்வாகிகள் பங்கேற்றனர். தமிழகம் மற்றும் புதுவையில் நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்கள் தங்கள் வேட்பு மனுக்களை திரும்பப் பெற இன்றே கடைசி நாளாகும். இறுதி வேட்பாளர் பட்டியல் இன்று வெளியிடப்படுகிறது. நாடாளுமன்ற மக்களவைத் தேர்தலுக்கான வேட்பு மனுக்களை திரும்ப பெறுவதற்கான அவகாசம் இன்று மாலை ஐந்து மணியுடன் நிறைவடைகிறது. நாடு முழுவதும் மக்களவைத் தேர்தல் ஏழு கட்டமாக நடைபெறும் என்று தேர்தல் ஆணையம் வெளியிட்ட அட்டவணைப்படி முதற்கட்ட தேர்தல் தமிழகத்தில் உள்ள முப்பத்து ஒன்பது தொகுதிகளுடன் புதுச்சேரி தொகுதிக்கும் வரும் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நடைபெற உள்ளது. இதையொட்டி வேட்புமனு தாக்கல் நிறைவடைந்தது. வேட்புமனுக்கள் பரிசீலனையும் முடிந்தது. இறுதியாக அனைத்து மக்களவை தொகுதிகள், விளவங்கோடு சட்டப்பேரவை தொகுதியில் போட்டியிடும் பிரதான கட்சி வேட்பாளர்கள் அனைவரது வேட்பு மனுக்களும் ஏற்கப்பட்டன. முப்பத்தி ஒன்பது மக்களவை தொகுதிகளில் ஆயிரத்து எண்பத்தி ஐந்து பேரின் மனுக்கள் ஏற்கப்பட்டன. அதேபோல விளவங்கோடு சட்டப்பேரவை தொகுதியில் பதினான்கு மனுக்கள் ஏற்கப்பட்டன. புதுச்சேரியில் முப்பத்தி ஆறு மனுக்கள் ஏற்கப்பட்டன. இந்த நிலையில் வேட்பு மனுக்களை திரும்பப் பெறுவதற்கான அவகாசம் இன்று மாலை ஐந்து மணியுடன் நிறைவடைகிறது. பின்னர் இன்று மாலையில் இறுதி வேட்பாளர் பட்டியல் வெளியிடப்படும். அத்துடன் சின்னம் ஒதுக்கப்படாத அரசியல் கட்சிகள் மற்றும் சுயேட்சை வேட்பாளர்களுக்கு சின்னமும் ஒதுக்கப்படும்.
குறை தீர்க்கும் பெட்டி வைத்து மனுக்களை பெற்ற திமுக தலைவர் மு க ஸ்டாலின் ஆட்சிக்கு வந்த பின்னும் குறைகளை களையவில்லை என்று அஇஅதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். செங்கல்பட்டு மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூரில் அஇஅதிமுக வேட்பாளரை ஆதரித்து அவர் தேர்தல் பொதுக்கூட்டத்தில் உரையாற்றினார். அப்போது கடந்த சட்டப்பேரவை தேர்தலின் போது திமுக அளித்த வாக்குறுதிகளை நிறைவேற்றவில்லை என்று கூறினார். உங்கள் தொகுதியில் ஸ்டாலின் என்ற பெயரில் மக்களின் குறைகளை பெட்டிகள் வைத்து சேகரித்த திமுக தலைவர் ஆட்சிக்கு வந்த பிறகு மக்கள் பிரச்சனைகளுக்கு தீர்வு காணவில்லை என்று குறை கூறினார். நாட்டிலேயே அதிக கடன் பெற்ற மாநிலமாக தமிழகத்தை திமுக அரசு மாற்றிவிட்டதாகவும் அவர் தெரிவித்தார்.
முப்பதாயிரம் கோடி இரண்டு ஆண்டுகளில் கொள்ளையடிச்சிருக்கிறாங்க, ஊழல் புரிஞ்சிருக்கிறாங்க. அப்படி முதலமைச்சர் பேசும்போதெல்லாம் சொல்றாரு, இந்தியாவிலேயே முதன்மை மாநிலம் தமிழ்நாடு, எல்லா துறையிலும் முதன்மையா விளங்கிட்டு இருக்குன்னு சொல்லி. எதுல எதுல விளங்கிட்டு இருக்குது? ஊழல் செய்வதில் முதல் மாநிலம், போதைப்பொருள் விற்பனையில முதல் மாநிலம், இந்தியாவிலேயே கடன் வாங்குவதிலே முதல் மாநிலம் தமிழ்நாடு.
கூடலூர் பகுதி நில பிரச்சினைக்கு தீர்வு காண பாஜக உறுதுணையாக இருக்கும் என்று நீலகிரி நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளரும் மத்திய இணையமைச்சருமான எல் முருகன் தெரிவித்துள்ளார். நீலகிரி நாடாளுமன்ற தொகுதியில் பாஜக சார்பில் போட்டியிடும் எல் முருகன் அங்கு பல்வேறு பகுதிகளில் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். மசினக்குடி சென்ற அவருக்கு தொண்டர்கள் உற்சாக வரவேற்பு அளித்தனர். பின்னர் கூடலூரில் நாகராஜர் கோவிலுக்கு சென்ற அவருக்கு பூரண கும்ப மரியாதை வழங்கப்பட்டது. இதன் பின்னர் கேரள மாநில எல்லையில் உள்ள ஐயன்கொல்லி பகுதியில் வாக்கு சேகரித்த அவர் கூடலூர் பகுதி நில பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வு காண தாம் உறுதுணையாக இருப்பேன் என்று உறுதியளித்தார்.
ஒரு வழக்கு சுப்ரீம் கோர்ட்டில் நிலுவையில் இருந்து கொண்டிருக்கிறது. அந்த வழக்கை நாம உங்களோடு இருந்து அந்த வழக்கை நடத்தி ஒரு நல்ல தீர்வு காண்பதற்கு உங்களோடு நிற்போம் என்றதையும் சொல்லிக்கொண்டு.
திமுக ஆட்சியில் சிங்கார சென்னை சிக்கி சென்னையாக மாற்றப்பட்டிருப்பதாக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை குற்றம் சாட்டியுள்ளார். தென் சென்னை பாஜக வேட்பாளர் தமிழிசை சவுந்தரராஜனுக்கு ஆதரவாக வேளச்சேரி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட திருவான்மியூரில் அவர் பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது பேசிய அண்ணாமலை சென்னைக்கு மாற்றம் தேவை என்றார். மக்களவை தேர்தல் பிரச்சாரத்திற்காக பிரதமர் narendramodi மீண்டும் சென்னைக்கு வருகை தர உள்ளதாகவும் பிரம்மாண்ட வாகன பேரணி நடைபெற இருப்பதாகவும் அண்ணாமலை கூறினார்.
இந்த நேரத்தில் உங்களுக்கு ஒரு நல்ல செய்தியை சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். உங்களை பார்ப்பதற்காக மோடி அவர்கள் மறுபடியும் வந்து கொண்டே இருக்கின்றார், மறுபடியும் வருகின்றார். உங்களை பார்ப்பார், உங்களை பார்ப்பார். சென்னையிலே ரோட் ஷோ நடக்கும், மோடியை நீங்கள் பார்ப்பீர்கள். மறுபடியும் நம்முடைய பாரத பிரதமரை நீங்கள் அருகிலிருந்து பார்ப்பீர்கள். அக்காவுடைய வெற்றியை உறுதிப்படுத்துங்கள் என்று சொல்லி.
அனைவருக்கும் சம வாய்ப்பு அளிக்காமல் சின்னத்தை முடக்குவதன் மூலம் தேர்தல் ஆணையம் மோடியின் கைப்பாவையாக செயல்படுவதாக இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் முத்தரசன் குற்றம் சாட்டியுள்ளார். சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியில் இந்தி கூட்டணி சார்பில் போட்டியிடும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவனை ஆதரித்து அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டத்தில் அவர் பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது அரசியலமைப்பு சட்டத்தின்படி உருவாக்கப்பட்ட தேர்தல் ஆணையம் ஆளும் கட்சி எதிர்க்கட்சி என்று பாகுபாடு பார்க்காமல் நடுநிலையுடன் நடந்து கொள்வது அவசியம் என்றார். எதிர்க்கட்சியில் உள்ள கூட்டணி கட்சிகளுக்கு சின்னங்களை ஒதுக்கீடு செய்வதில் தேர்தல் தங்கள் கூட்டணி வேட்பாளர் நிச்சயம் வெற்றி பெறுவார் என்று குறிப்பிட்டார்.
எடப்பாடி பழனிசாமி யார் ஆதரிப்பாரு? இந்தியா கூட்டணி பிரதமர் வேட்பாளர் ஆதரிப்பாரா அல்லது மோடி ஆதரிப்பாரா? எங்கேயாவது ஒரு கூட்டத்தில் எடப்பாடி பழனிசாமி இதுக்கு பதில் சொல்லணும். நாங்கள் வெற்றி பெற்றால் சத்தியமாக நாங்கள் மோடியை ஆதரிக்க மாட்டோம்னு சொல்லணும். சொல்லுவாரா? இன்றைய வரைக்கும் மோடி எடுத்து பேசவே மாட்டேங்கிறாரா, பிஜேபி எடுத்து பேசவே மாட்டேங்கிறாரா? இப்ப என்ன சொல்றாரு? நாங்க வேலைக்கிட்டா நாங்க விமர்சனம் எல்லாம் பண்றோம், அங்க பார்லிமெண்ட்ல கையை தூக்குவோம், தூக்கி சட்டங்களை நிறைவேற்றுவதற்கு எல்லாம் செய்வோம், இப்ப நாங்கள் எதிர்க்கிறோம் என்று வேடம் போடுகிறார்கள்.
கடந்த மூன்று ஆண்டுகளில் திமுக அரசு கொண்டு வந்த திட்டங்கள் அனைத்தும் மக்களை சென்றடைந்துள்ளதாக திமுக துணை பொதுச் செயலாளர் கனிமொழி தெரிவித்துள்ளார். கோவை நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் திமுக வேட்பாளர் கணபதி ராஜ்குமாரை ஆதரித்து மேட்டுப்பாளையம் சாலையில் உள்ள துடியலூர், சிங்காநல்லூர், சூலூர் ஆகிய பகுதிகளில் அவர் தேர்தல் பரப்புரை மேற்கொண்டார். அவிநாசி பகுதியில் செய்தியாளர்களை சந்தித்த அவர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் ஒரு கோடியே பதினைந்து லட்சம் பெண்கள் வாங்கிக் கொண்டிருப்பதாக கூறினார். இத்திட்டம் மக்களிடையே வரவேற்பை பெற்றுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். முதலமைச்சர் காலை உணவு திட்டம் பள்ளி குழந்தைகளுக்கு பயனுள்ளதாக அமைந்துள்ளதாகவும் அப்போது அவர் குறிப்பிட்டார்.
உரிமை தொகை அப்படிங்கிறது வந்து தமிழ்நாட்டில் ஒரே ஒரு உதாரணத்துக்கு மட்டும் நான் சொல்றேன். தமிழ்நாட்டில் ஒரு கோடி பதினஞ்சு லட்சம் பெண்கள் வாங்கிட்டு இருக்காங்க. இது மாதிரி எத்தனை புதுமை பெண் திட்டம் எடுத்துக்கோங்க, நான் முதல்வன் திட்டத்தை எடுத்துக்கோங்க, இல்லைன்னா காலை உணவு திட்டம், மக்கள்கிட்ட பெரிய வரவேற்பு பெற்றிருக்கக்கூடிய காலை உணவு திட்டம். நீங்க அரசு பள்ளிகள்ல, அரசு உதவி பெறக்கூடிய பள்ளிகள்ல போய் பார்த்தீங்கன்னாலே கண் முன்னாடி தெரியுது.
மத்தியில் வலுவான அரசு அமைய வேண்டும் என்று நடிகர் சரத்குமார் தெரிவித்துள்ளார். விருதுநகர் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் பாஜக வேட்பாளர் ராதிகா சரத்குமாரை ஆதரித்து அவர் வாக்கு சேகரித்தார். மதுரை திருநகர் பகுதியில் திறந்தவெளி வாகனத்தில் சென்று பிரச்சாரம் செய்த சரத்குமார் மத்தியில் பெரும்பான்மை பலம் கொண்ட கட்சியே ஆட்சி அமைக்க வேண்டும் என்றார். தங்கள் தொகுதி பிரச்சனைகளை நாடாளுமன்றத்தில் கொண்டு செல்லும் வேட்பாளரையே மக்கள் எதிர்பார்ப்பதாகவும் சரத்குமார் கூறினார்.
ஒரு நாடு சிறப்பாக இருக்க வேண்டும் என்றால் அந்த தலைவன் சிறப்பாக இருக்க வேண்டும், அந்த ஆட்சி சிறப்பாக இருக்க வேண்டும் அடிப்படையில் மூன்றாவது முறையாக பாரத பிரதமராக மோடிஜி வர வேண்டும் என்பதை தெல்ல தெளிவாக எடுத்துரைத்திருக்கிறார்கள். தேசிய ஜனநாயக கூட்டணி சேர்ந்திருப்பவர்கள் தொலைநோக்கு பார்வை, தொலைநோக்கு சிந்தவர்கள், சிறந்த ஒரு ஆட்சி மீண்டும் அமைய வேண்டும் என்ற எண்ணத்திலே ஒருங்கிணைத்திருக்கிறார்கள். அப்படி ஒரு நல்லாட்சி வர வேண்டும். காரணம் என்ன? தொடர்ந்து இந்த திட்டங்கள் எல்லாம் தீட்டியது யார் என்று பார்த்தால் மோடியின் ஆட்சி இதெல்லாம்.
வைகை ஆற்றிலிருந்து வரும் தண்ணீர் கடலில் கலக்காமல் ராமநாதபுரத்திலேயே தேக்கி வைப்பதற்கு திட்டம் வகுக்கப்பட்டு செயல்படுத்தப்படும் என்று முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் தெரிவித்துள்ளார். ராமநாதபுரம் மாவட்டம் பட்டினங்காத்தான் பகுதியில் நடைபெற்ற தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சி நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டத்தில் ராமநாதபுரம் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் ஓ பன்னீர்செல்வம் கலந்து கொண்டு பேசினார். அப்போது ராமேஸ்வரம் மீனவர்கள் மீன்பிடிக்க செல்லும் போது கச்சத்தீவிற்கு இரண்டு கிலோமீட்டர் முன்பாகவே இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்படுவது தொடர்கதையாக உள்ளதாக தெரிவித்தார். தங்கச்சி மடம் மீனவர்களிடம் உரையாடிய பின்னர் இலங்கை அமைச்சரிடம் பேசியதாகவும் அவர் கூறினார். வரும் நான்காம் தேதிக்குள் இலங்கை சிறையில் உள்ள தமிழக மீனவர்கள் ஐம்பத்தி மூன்று பேரை விடுதலை செய்வதற்கு அனைத்து நடவடிக்கைகளும் எடுக்கப்படும் என்றும் அவர் தெரிவித்தார்.
கடந்த காலங்களில் இரண்டாவது தடவையாக மீன் பிடிக்க சென்று கைது செய்யப்பட்டவர்கள் எல்லாம் சிறையில் வாடிக்கொண்டிருக்கிற நிலை ஏற்பட்டிருக்கிறது. அதையும் மீனவ பெருமக்கள் சொன்னார்கள். அதையும் அவரிடம் எடுத்து சொன்னோம். நம்முடைய மத்திய அமைச்சர் முருகன்ஜி அவர்களிடம் பேசினோம். முருகன்ஜி அவர்களும் நாங்கள் இந்திய ஹை கமிஷன் வந்து இலங்கை கமிஷனுக்கு தொடர்பு கொண்டு சிறையில் வாடுகின்ற அத்தனையும் விடுவிப்பதற்குரிய நடவடிக்கை எடுக்கப்படும். சட்டபூர்வமாக வழக்கு நீதிமன்றத்தில் இருக்கிறது. அதையும் முறையான பகுதியில் நாங்கள்.
திமுக ஆட்சியில் மின்கட்டண உயர்வு மற்றும் சொத்து வரி உயர்வால் தமிழக மக்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டிருப்பதாக தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் குற்றம் சாட்டியுள்ளார். நாமக்கல் மாவட்டம் குமாரபாளையம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பகுதிகளில் ஈரோடு நாடாளுமன்ற தொகுதி அஇஅதிமுக வேட்பாளர் ஆற்றல் அசோக்குமாரை ஆதரித்து அவர் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். அப்போது குமாரபாளையம், பள்ளிப்பாளையம் உள்ளிட்ட பகுதிகளில் உள்ள விசைத்தறியாளர்கள் அரசின் நெருக்கடியால் பல்வேறு சிக்கல்களை எதிர்கொண்டு வருவதாக குறை கூறினார். திமுக ஆட்சியில் பல மடங்கு மின்கட்டணம் உயர்த்தப்பட்டிருப்பதாகவும் சொத்து வரி, நிலவரி ஆகியவையும் அதிகரிக்கப்பட்டிருப்பதாகவும் பிரேமலதா விஜயகாந்த் குற்றம் சாட்டினார்.
மின்சார கட்டண உயர்வு நடக்கவே இல்லை. எல்லா இடத்திலும் மின்சார கட்டே இல்லை. இன்னைக்கு மற்றவர்கள் ஆட்சிக்கு வந்தாலே என்னன்னு தெரியல, எல்லா பகுதியிலும் மின் கட்டணம் உயர்வு, மின்சார தடை நடந்து கொண்டிருக்கிறது. கேட்டா எலி கடிச்சிருச்சு, அணில் கடிச்சிருச்சுன்னு விஞ்ஞான ரீதியா ஒரு பொய்ய வேற சொல்றாங்க. விஞ்ஞான ஊழல்ல மட்டும் இல்ல, விஞ்ஞான ரீதியில பொய் சொல்கின்ற கட்சிகளை மக்கள்.
தமிழகம் மற்றும் புதுவையில் உள்ள நாற்பது நாடாளுமன்ற தொகுதிகளில் திமுக மற்றும் அதன் கூட்டணி கட்சி வேட்பாளர்கள் நிச்சயம் வெற்றி பெறுவார்கள் என்று மத்திய சென்னை திமுக வேட்பாளர் தயாநிதி மாறன் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். மத்திய சென்னை நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட சூளை சுப்பிரமணியன் தெருவில் அவர் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். அப்போது இண்டி கூட்டணி சிறப்பாக செயல்பட்டு வருவதாக தயாநிதி மாறன் குறிப்பிட்டார். மக்களிடம் இருக்கும் ஒவ்வொரு வாக்கும் வலிமை மிக்கது என்று நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் தெரிவித்துள்ளார். விருதுநகர் நாடாளுமன்ற தொகுதியில் அக்கட்சியின் சார்பில் போட்டியிடும் கௌசிக்கை ஆதரித்து சாத்தூர் அருகே முக்ராந்தல் பகுதியில் அவர் தேர்தல் பரப்புரையில் ஈடுபட்டார். அப்போது பேசிய அவர், படித்தவர்கள், பண்புள்ளவர்கள், நாட்டை உயிருக்கு மேலாக நேசிப்பவர்கள் தேர்தலில் வெற்றி பெற வேண்டும் என்று கூறினார். வாக்குகளுக்கு பணம் கொடுப்பதும் பெறுவதும் தவறு என்று அவர் தெரிவித்தார். மாற்றத்திற்கு தமிழக மக்கள் ஆதரவளிக்க வேண்டும் என்று சீமான் கேட்டுக்கொண்டார்.
நூறு கோடி நூத்தி ஐம்பது கோடி முதலீடு செய்துதான் தேர்தலை நின்று வெல்ல முடியும் என்றால் படித்தவர்கள், பண்புள்ளவர்கள், நாட்டை தன் உயிருக்கு மேலாக நேசிப்பவர்கள் எப்படி வர முடியும்? கற்றவர்கள் வரவில்லை என்றால் அந்த இடத்தை கயவர்கள் நிரப்புகிறார்கள். கற்றவர்கள் தான் மற்றவர்களுக்கு வழிகாட்ட வேண்டும். கற்றவர்கள் அரசியலுக்கு வரவே முடியாது என்ற சூழல் இருந்தால் எப்படி நல்ல அரசியல் உருவாகும், நல்ல ஆட்சி அமையும் என்பதை அறிவார்ந்த என் இன சொந்தங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். இந்த சூழலில் தான்.
சென்னையில் நடைபெற்ற தூதரக தின விழா சிறப்பு நிகழ்ச்சியில் ஆளுநர் ஆர் என் ரவி கலந்து கொண்டு உரையாற்றினார். தேசிய அக்ரோ அறக்கட்டளை சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த இந்த தூதரக தின விழாவில் தூதர்கள் மற்றும் பிரதிநிதிகள் கலந்து கொண்டனர். இதில் சென்னையில் ஆளுநர் ஆர் என் ரவி விவேக் பர்மன் அமைதிக்கான விருதுகளை விருதாளர்களுக்கு வழங்கி கௌரவித்தார். மாணவர்கள், பெண்கள், இளைஞர்கள் என்று அனைவருக்குமான திட்டங்களை திமுக அரசு சிறப்பாக செயல்படுத்தி வருவதாக மக்கள் நீதி மய்யம் கட்சி தலைவர் கமல்ஹாசன் தெரிவித்துள்ளார். நாமக்கல் மாவட்டம் குமாரபாளையம் பகுதியில் ஈரோடு நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் திமுக வேட்பாளர் பிரகாஷை ஆதரித்து அவர் தேர்தல் பரப்புரையில் ஈடுபட்டார். அப்போது பேசிய அவர், மக்களின் நலனை அடிப்படையாக கொண்டு ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை கொண்ட அனைவரும் ஒரே அணியில் திரண்டுள்ளதாக குறிப்பிட்டார். மழை வெள்ள பாதிப்புகளின் போது மத்திய அரசு உரிய நிவாரணங்களை தமிழகத்திற்கு வழங்கவில்லை என்று அவர் குறை கூறினார்.
திமுக வேட்பாளர் திரு கே இ பிரகாஷ் ஈரோடை மேம்படுத்த பல பல கனவுகளை வைத்திருக்கிறார். அவருக்கு உதயசூரியன் சின்னத்தில் வாக்களியுங்கள். அதுவும் மிகப்பெரிய வாக்கு வித்தியாசத்தில் நீங்கள் அவரை ஜெயிக்க வைக்க வேண்டும்.
இனி வருவது எக்ஸ்பிரஸ் செய்திகள். சிறுசேமிப்பு திட்டங்களுக்கான வட்டி விகிதத்தில் மாற்றம் இல்லை என்று மத்திய நிதி அமைச்சகம் தெரிவித்துள்ளது. கடந்த ஜனவரி ஒன்றாம் தேதி முதல் மார்ச் முப்பத்தி ஓராம் தேதி வரையிலான கடந்த நிதியாண்டின் நான்காவது காலாண்டில் சிறுசேமிப்பு திட்டத்தில் என்ன வட்டி விகிதம் இருந்ததோ அதே நிலை தொடர்வதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக நிதி அமைச்சகம் வெளியிட்டுள்ள செய்தியில், வரும் நிதியாண்டில் ஏப்ரல் ஒன்றாம் தேதி முதல் ஜூன் முப்பதாம் தேதி வரை வட்டி விகிதத்தில் எந்த மாற்றமும் செய்யப்படவில்லை என்று கூறியுள்ளது. திருவள்ளூர் மாவட்டம் நாடாளுமன்ற தேர்தலில் வாக்காளர்கள் நூறு சதவீதம் வாக்களிப்பதன் அவசியத்தை வலியுறுத்தும் துண்டு பிரசுரங்களை மேளதாளங்களுடன் வாக்காளர்களின் வீடுகளுக்கே சென்று மாவட்ட தேர்தல் நடத்தும் அலுவலர் பிரபுசங்கர் வழங்கினார். வாக்களிக்க வர வேண்டும் என்ற அழைப்பிதழ் தரும் வகையில் புதுமையாக வாக்காளர்களின் வீடுகளுக்கு சென்று தேர்தல் நடத்தும் அலுவலர் இதனை வழங்கினார். முன்னதாக என்ஜிஓ காலனியில் உள்ள நியாய விலை கடைகளில் பொருட்கள் வாங்கச் சென்ற பொதுமக்களிடம் வாக்காளர் அழைப்பிதழ்களை வழங்கி அவர் வாக்களிப்பதன் அவசியத்தை எடுத்துரைத்தார். தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் அருகே மணப்பாடு கடலில் அரிய வகை ஆமை குஞ்சுகள் வனத்துறையினர் மூலம் கடலில் விடப்பட்டன. மாவட்ட வனச்சரக அலுவலர் ரேவதிராமன் தலைமையில் திருச்செந்தூர் வனச்சரகத்திற்கு உட்பட்ட மணப்பாடு கடல் ஆமை பொறிப்பகத்தில் அரிய வகையான ஆலிவ் ரிட்லி என்று அழைக்கப்படும் பங்குனி ஆமை மூட்டைகள் சேகரிக்கப்பட்டு பாதுகாக்கப்பட்டு வந்தன. கடந்த ஜனவரி மாதம் தொடங்கி இம்மாதம் வரை சேகரிக்கப்பட்டு வந்த முட்டைகளிலிருந்து ஐம்பது நாட்களில் பொறிக்கப்பட்ட ஆமை குஞ்சுகளை கடலில் விடும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு திருச்செந்தூர் வனச்சரக அலுவலர் கனிமொழி தலைமை வகித்து பள்ளி மாணவர்களுக்கும் பொதுமக்களுக்கும் கடல் ஆமைகள் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தினார். பள்ளி மாணவர்கள் மற்றும் பொதுமக்களும் ஆமை குஞ்சுகளை தக்க பாதுகாப்புடன் கடலில் விட்டனர். நாகை மாவட்டம் வேளாங்கண்ணி பேராலயத்தில் இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையப்பட்ட நாளான புனித வெள்ளியையொட்டி சிறப்பு பிரார்த்தனை நடைபெற்றது. சிலுவை பாதை நிகழ்ச்சியும் இயேசு கிறிஸ்துவின் பாடு மரண நிகழ்வுகள் குறித்த நாடகங்களும் பேராலய கலையரங்கில் நடத்தப்பட்டன. இந்த சிறப்பு பிரார்த்தனையில் சிலுவையினை புனிதம் செய்யும் திருச்சிலுவை முத்தமிடும் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. பங்கு தந்தையர்கள் கீதங்கள் பாடி இயேசு சிலுவையில் அறையப்பட்டு மரித்த நாளினை நினைவு கூர்ந்தனர். இந்த நாளையொட்டி நடைபயணமாகவும் வாகனங்களிலும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் சென்று வேளாங்கண்ணி பேராலயத்தில் பிரார்த்தனை செய்தனர்.
ஐபிஎல் கிரிக்கெட் தொடரில் பெங்களூரு அணிக்கு எதிரான ஆட்டத்தில் ஏழு விக்கெட் வித்தியாசத்தில் கொல்கத்தா அணி வெற்றி பெற்றது. பெங்களூருவில் நடைபெற்ற ஆட்டத்தில் டாஸ் வென்ற கொல்கத்தா அணி முதலில் பந்து வீச தீர்மானித்தது. இதைத் தொடர்ந்து களமிறங்கிய பெங்களூரு அணி நிர்ணயிக்கப்பட்ட இருபது ஓவரில் ஆறு விக்கெட் இழப்பிற்கு நூற்று எண்பத்தி இரண்டு ரன் எடுத்தது. அந்த அணியில் அதிக அளவாக விராட் கோலி எண்பத்தி மூன்று ரன் எடுத்தார். பின்னர் நூற்று எண்பத்தி மூன்று ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்கை நோக்கி களமிறங்கிய கொல்கத்தா அணி பதினாறாவது ஓவரிலேயே இலக்கை எட்டி வெற்றி பெற்றது. இதன் மூலம் கொல்கத்தா அணி தமது இரண்டாவது வெற்றியை பதிவு செய்துள்ளது. இத்தொடரில் இன்று நடைபெறவுள்ள ஆட்டத்தில் லக்னோ அணியை பஞ்சாப் அணி எதிர்கொள்கிறது. இந்த போட்டி இரவு ஏழு முப்பது மணிக்கு தொடங்கும். இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் பிற்பகல் ஒரு மணிக்கு. வணக்கம்.